புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கியிருக்கிறது. புதுச்சேரியில் சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கியிருக்கிறது. மேலும் இது குறித்த கூடுதல் விவரங்களை செய்தியாளர் சித்தார்த் வழங்க கேட்கலாம். வணக்கம் சித்தார்த், கூடுதல் விவரம்.
ஒன்பது வயது சிறுமி கடந்த சனிக்கிழமை அன்று கடத்தப்பட்டு மாயமானார். தொடர்ந்து அவரது உடல் நேற்று முன்தினம் வாய்க்காலில், அதே பகுதியில் உள்ள சோலை நகர் பகுதியில் உள்ள வாய்க்காலில் கண்டெடுக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து சிறுமியின் உடல் உடற்கூறு ஆய்வு செய்யப்பட்டு மக்கள், பொதுமக்கள் மற்றும் உறவினர்கள் அஞ்சலிக்காக நேற்று மாலை அவரது வீடு வீட்டுக்கான சோலை நகர் பகுதியில் உள்ள வீட்டுக்கு எடுத்து வரப்பட்டது. தொடர்ந்து பொதுமக்கள், துப்புரவு பணியாளர்கள் அனைவரும் அந்த அஞ்சலி செலுத்தி வந்தனர். மேலும் புதுச்சேரி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜனும் நேற்று வந்து சிறுமியின் உடலுக்கு அஞ்சலி செலுத்தி அவருக்கு ஆறுதல் தெரிவித்தார். இதனைத் தொடர்ந்து இன்று அவரது இறுதி ஊர்வலம் வந்து நடைபெறும் என்று கூறப்பட்டிருந்தது. இந்த நிலையில் தற்போது சிறுமியின் இறுதி ஊர்வலமானது தொடங்கப்பட்டது. அதாவது காலை ஒன்பதரை மணிக்கு பாப்பம்மாள் சுடுகு இடுகாடில் அடக்கம் செய்யப்படும் என்று தெரிவிப்ப தெரிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போதுதான் சிறுமியின் உடலானது எடுத்து செல்லப்படுகிறது. சிறுமியின் இறுதி ஊர்வல வாகனத்திற்கு பின்னாடி இருநூறு முன்னூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நடந்து சோகமாக செல்கின்றனர். மேலும் அந்த இறுதி ஊர்வல வாகனம் செல்லும் வழியெல்லாம் அங்காங்கே பொதுமக்கள் அழுத வண்ணம் உள்ளனர். தொடர்ந்து இந்த இறுதி ஊர்வலம் அடக்கம் தற்போது நடைபெற உள்ளது. மேலும் வந்து இந்த சிறுமி கொலை வழக்கில் இருவர் கைது செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு தொடர் விசாரணையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். அவர் மீது ஆறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சித்தார்த், தற்போது இறுதி ஊர்வலம் தொடங்கியுள்ளது. சரியாக எத்தனை மணிக்கு அடக்கம் செய்யப்படுவது அடக்கம் செய்யப்பட இருக்கிறது? இது குறித்தான விவரம்.
அதாவது முன்பு கூறியது போல ஒன்பதரை மணிக்கு அவர்கள் அடக்கம் செய்யப்படும் என்று தெரிவித்திருந்தனர். ஆனால் சற்று தாமதமாக பொதுமக்கள் கூட்டம் அதிகம் வந்து இறுதி இறுதி அஞ்சலி செலுத்தி வந்ததால் சற்று தாமதமாகவே இந்த இறுதி ஊர்வலமானது ஆஹ் எடுக்கப்பட்டு சிறுமி உடனுடன் சென்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் இன்னும் சற்று நேரத்தில் சிறுமியின் உடலை அடக்கம் செய்வார்கள் என்று ஆஹ் கூறப்பட்டுள்ளது. மேலும் வந்து சிறுமியின் உடல் எடுத்துச் செல்லும் வழி மூலம் பொதுமக்கள் அஞ்சலி சிறுமிக்கு அஞ்சலி செலுத்தி வருகின்றனர் சிறுமியின் உடலுக்கு. மேலும் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் அந்த சோலை நகர் முத்தியால்பேட்டை பகுதியில் தீவிர கண்காணிப்பு மற்றும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர்.
சித்தார்த், தற்போது பொதுமக்கள் எவ்வளவு பேர் இந்த இறுதி ஊர்வலத்தில் கலந்திருக்கிறார்கள்? தற்போது போலீசார் பாதுகாப்பிற்காக வருவதை நம்மால் பார்க்க முடிகிறது. ஏதேனும் உயர் அதிகாரிகள் இந்த இறுதி ஊர்வலத்தில் பங்கேற்றிருக்கிறார்களா?
காவல்துறையை சேர்ந்த அனைத்து அதிகாரிகளுமே தற்போது இந்த ஊர்வலத்தில் கலந்து கொண்டுள்ளனர். குறிப்பாக கண்காணிப்பாளர்கள் நாலு கிழக்கு, தெற்கு, வடக்கு பகுதிகளில் உள்ள கண்ப கண்காணிப்பாளர்கள் தலைமையில் முதுநிலை காவல் கண்காணிப்பாளர்கள் மற்றும் போலீசார் முன்னூறுக்கும் மேற்பட்ட போலீசார் இந்த பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கின்றனர். ட்ரோன் கேமராக்கள் மூலமும் காட்சிகளை இந்த ஊர்வல காட்சிகளை படமாக்கப்பட்டு வருகிறது போலீஸ் காவலர்கள் தரப்பில். தொடர்ந்து இந்த இறுதி ஊர்வலம் இன்னும் சற்று நேரத்தில் பாப்பம்மாள் சுடுகாடு வந்து அடைந்துவிடும். பின்னர் இந்த அடக்க நிகழ்ச்சிகள் நடைபெறும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரியில் சிறுமியின் இறுதி ஊர்வலத்தில் ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் தற்போது பங்கேற்றுள்ளனர். அதன் நேரலை காட்சிகளை தற்போது பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் நல்லடக்கம் செய்யப்பட இருக்கிறது. அதன் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கி இருக்கிறது. ஏராளமான பொதுமக்கள் இறுதி ஊர்வலத்தில் கலந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். போலீசாரும் பாதுகாப்பிற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். புதுச்சேரியில் கொலை செய்யப்பட்ட சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கி இருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் இடுகாட்டிற்கு எடுத்து செல்லப்பட்டு அடக்கம் செய்யப்பட இருக்கிறது. சோலைநகர் பாப்பம்மாள் இடுகாட்டில் அடக்கம் செய்வதற்காக ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது. புதுச்சேரியில் சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கியிருக்கிறது. புதுச்சேரியில் சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கியிருக்கிறது. ஃப்ரீசர் பாக்ஸ் மீது சிறுமிக்கு பிடித்த டெடிபர் பொம்மை, பள்ளி புத்தகப்பை உள்ளிட்டவை வைக்கப்பட்டு எடுத்து செல்லப்படுகிறது. புதுச்சேரியில் சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கியிருக்கிறது. இன்னும் சற்று நேரத்தில் உடல் அடக்கம் செய்யப்படுவதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது. இன்னும் சற்று நேரத்தில் அடக்கம் செய்யப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நித்யானந்தன், தற்போது புதுச்சேரியில் அந்த சிறுமியின் இறுதி ஊர்வலம் தற்போது தொடங்கி இருக்கிறது. அது குறித்தான கூடுதல் விவரங்கள்.
நிச்சயமாக இந்தியா முழுவதும் மிகப்பெரிய ஒரு அதிர்வலைகளை உருவாக்கிய ஒரு நிகழ்வாக புதுச்சேரியில் நடைபெற்றிருக்கிறது. இதில் அந்த சிறுமி பாலியல் வன்புணர்வுக்கு ஆளாக்கப்பட்டு அந்த சிறுமி கொலை செய்யப்பட்டு சாக்கு மூட்டையில் கட்டி தூக்கி வீசப்பட்டிருந்தார். இந்த விவகாரம் என்பது புதுச்சேரி மக்களை மிகவும் துயரத்தில் ஆழ்த்தியிருந்தது. தற்பொழுது அந்த இறுதி ஊர்வல பயண காட்சிகளை தற்போது நாம் பார்த்து வருகிறோம். புதுச்சேரியில் ஒன்பது வயது சிறுமி காணாமல் போய் நான்கு நாட்களுக்கு பிறகாக அந்த சிறுமி அதாவது உயிரற்ற நிலையில் அவருடைய உடலை காவல்துறையினர் கைப்பற்றி அதன் பிறகாக தற்பொழுது அவருடைய குடும்பத்தினரிடம் ஒப்படைக்கப்பட்டு தற்பொழுது அந்த இறுதி ஊர்வலத்தை பார்த்து வருகிறோம். புகார் கொடுத்த உடனேயே நடவடிக்கை எடுத்திருந்தால் இப்படி ஒரு சம்பவம் நடைபெற்றிருக்காது. காவல்துறை அதை மெத்தனமாக கையாண்டதன் காரணமாக தான் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டது என்று பல்வேறு அரசியல் கட்சியினர் அவர்களுடைய ஆதங்களை பதிவு செய்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் சிறுமியுடைய புத்தகங்கள், சிறுமியுடைய விளையாட்டு பொருட்களை எல்லாம் வைத்து விளக்கேற்றி அவர்களுடைய இல்லங்களில் அஞ்சலி செலுத்தியிருந்தார்கள். இது போன்ற ஒரு ஒரு துயர சம்பவம் இனியும் வேறு எந்த குழந்தைகளுக்கும் நடைபெற்றுவிடக் கூடாது என்பதற்காக அவருடைய பெற்றோர்கள் தண்ணீர் மல்க கோரிக்கையெல்லாம் வைத்திருந்தார்கள். அதே நேரத்தில் புதுச்சேரி முதலமைச்சர், அதே நேரத்தில் புதுச்சேரியுடைய ஆளுநர் உள்ளிட்டவர்கள் எல்லாம் இரங்கல் தெரிவித்திருந்தாலும் மறுபுறத்தில் இப்படி ஒரு சம்பவத்தை தடுக்க தவறி இருக்கிறது அரசு என்று புதுச்சேரி என்ஆர் காங்கிரஸ் மீதான ஒரு மிகப்பெரிய ஒரு குற்றச்சாட்டையும் வைத்திருந்தார்கள். ஒரே வார காலத்திற்குள்ளாக நீதி விசாரணைக்கு உத்தரவிடப்பட்டு குற்றவாளிகளுக்கு தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என்று தமிழ் புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக இருக்கக்கூடிய தமிழிசை சவுந்தரராஜன் உறுதியளித்திருந்தார். இதெல்லாம் ஒரு புறம் இருக்க, இன்னமும் இந்த சமூகம் குழந்தைகள் மீதான பார்வை எப்படி இருக்கிறது, குழந்தைகள் மீதான வன்புணர்வு என்பது ஒரு மிகப்பெரிய தவறு என்பதை இந்த சமூகத்திற்கு இன்னமும் ஊட்டக்கூடிய அந்த கல்வியை இன்னமும் ஏன் வழங்கப்படவில்லை? ஒரு குழந்தையை குழந்தையாக பார்க்க வேண்டும், குழந்தைகள் மீதான வன்புணர்ச்சியோ பாலியல் வன்புணர்ச்சிகளோ ஈடுபடக்கூடாது, அவர்களுக்கு கடுமையான தண்டனைகள் விதிக்கப்படும். அதே நேரத்தில் ஒரு குழந்தைகள் மீதான வன்புணர்ச்சியில் ஈடுபடுவோருக்கு காலம் முழுவதும் அவர் சிறையில் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அவர்களுக்கான கடுமையான நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். அதே நேரத்தில் உச்சபட்சமாக தூக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்ற கோரிக்கையெல்லாம் சமூக வலைதளங்களில் வைத்து வருகிறார்கள். ஒருபுறம் தூக்கு தண்டனைக்கு எதிரான குரல்கள் இருந்தாலும் மறுபுறத்தில் இதுபோன்று குழந்தைகளுக்கு இழைக்கப்படக்கூடிய அநீதிகளுக்கு எதிராக தூக்கு தண்டனையும் தேவைப்படுகிறது இந்தியா போன்ற நாடுகளில் என்று மறுபுறம் சமூக வலைதளங்களில் அந்த கோரிக்கைகள் வலுத்த வண்ணமாக தான் இருக்கிறது. இறுதியாக எந்த இந்த சமூகம் குறித்தான எந்த விதமான பார்வையும் இல்லாமல் இந்த சமூகத்தில் ஒரு நானும் ஒரு அந்தஸ்தில் வர வேண்டும், நன்றாக படித்து ஒரு பெரிய அலுவலகத்தில் பணியாற்ற வேண்டும், ஒரு ஐஏஎஸ்ஓ ஐபிஎஸ்ஓ ஆக வேண்டும் என்ற ஒரு கனவுகளுடன் பயணித்த அந்த சிறுமியுடைய இறுதி ஊர்வலம் தற்பொழுது அங்கு முத்தியால்பேட்டையிலிருந்து புறப்பட்டு இறுதி ஊர்வலம் சென்று கொண்டிருக்கக்கூடிய அந்த காட்சிகளை தான் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். புதுச்சேரி மக்களை மட்டும் இது துயரத்தில் ஆழ்த்தவில்லை, அது மட்டும் இல்லாமல் தமிழகத்தில் இருக்கக்கூடிய மக்களையும் மிகப்பெரிய ஒரு துயரத்தில் ஆழ்த்தியிருக்கிறது. அவர் அந்த இறுதி ஊர்வல பயணத்தில் ஃப்ரீசர் பாக்ஸ் மீது சிறுமிக்கு பிடித்த அந்த டெடிபியர் பொம்மைகள், பள்ளி புத்தகங்கள், பை உள்ளி உள்ளிட்டவைகளை வைத்து அந்த இறுதி ஊர்வலம் என்று என்பது சென்று கொண்டிருக்கிறது. இது ஒரு கிட்டத்தட்ட அவர்களுடைய குடும்பத்திற்கு மட்டுமான இழப்பு அல்ல, இந்த சமூகத்தில் இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய இழப்பாக தான் இதை பார்க்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கிறது. என்றால் ஒரு குழந்தைக்கு பாதுகாப்பு கொடுக்க கூட தகுதி இல்லாத ஒரு சமூகத்தில் தான் வாழ்கிறோமா என்ற ஒரு கேள்வியும் இந்த நேரத்தில் எழதான் செய்கிறது. என்றால் ஒரு குழந்தை ஒரு ஒரு பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய குழந்தையை எவ்வாறு அணுக வேண்டும், அவர்களுக்கு எந்த விதமான இந்த சமூகத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று ஒரு ஒரு முன்னுதாரணமாக இருக்க வேண்டிய வளர்ந்த ச வளர்ந்தவர்களெல்லாம் கூட இப்படி ஒரு கேவலமான ஒரு விடயங்களில் ஈடுபடுவது, பாலியல் வன்புணர்ச்சியில் ஈடுபடுவது, கொலை செய்வது, கொலை எதற்கும் சமமானது அல்ல என்பார்கள். அந்த வகையில் கொலையில் ஈடுபடுவது இதெல்லாம் இந்த சமூகத்தின் மீது வைக்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. என்றால் இதன் பிறகும் இது போன்ற ஒரு சம்பவம் நடைபெறாமல் இருக்க வேண்டும் என்பதால் இந்த சமூகத்திற்கான பாடத்தை கற்பிக்க வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற குற்றவாளிகள் மீது கடுமையான தண்டனைகள் விதிக்க வேண்டும். இது இந்தியா முழுவதும் ஒரு மிகப்பெரிய பாடமாக இருக்க வேண்டும் என்பதுதான். முன்னதாக இதற்கு முன்னதாக இதே போன்று பேருந்தில் பயணம் செய்த டெல்லி டெல்லியில் ஒரு சம்பவம் இருக்கிறது, அதே போன்று தமிழகத்தில் ஒரு சம்பவம் இருக்கிறது. இந்தியாவில் பயணம் செய்த இருசக்கர வாகனத்தில் பயணம் செய்து கிட்டத்தட்ட அறுபது நாடுகளை கடந்தவர்களுக்கு இந்தியாவில் இழைக்கப்பட்டிருக்கக்கூடிய பாலியல் வன்புணர்ச்சி என இந்தியா தொடர்ச்சியாக இது போன்ற ஒரு பாலியல் வன்புணர்வுகளுக்கு பெண்கள் மீதான ஆதிக்க மனநிலை, அதே நேரத்தில் குழந்தைகள் மீதான வன்புணர்ச்சி, குழந்தைகளை கொலை செய்வது, இது போன்ற ஒரு நிலைக்கு தொடர்ச்சியாக கடந்து செல்வது என்பது இந்தியாவுடைய பாதுகாப்பிற்கு, இந்தியாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கும் பெண்களுக்குமான ஒரு பாதுகாப்பை கேள்விக்குறியாக இருக்கிறது. இந்த சமூகம் அனைவருக்குமானது. குழந்தைகள் சுதந்திரமாக வாழ வேண்டும், குழந்தைகள் சுதந்திரமாக தெருக்களில் நடமாட வேண்டும்.
வருட வருடம் இந்த மகளிர் தினத்தை கொண்டாடுவது, சிறுமி சிறுவர் சிறுமியர்களுடைய தினங்களை கொண்டாடுவது என அன்று ஒரு நாள் மட்டும் ஒரு வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸுடன் ஒரு சமூக வலைதளத்துடைய ஸ்டேட்டஸுடன் கடந்து செல்லாமல் அவர்களுக்கான வாய்ப்புகள் இந்த சமூகத்தில் சுதந்திரமாக வாழ்வதற்கான அந்த ஒரு சுதந்திரமான ஒரு சமூகத்தை உருவாக்க வேண்டும் என்பது அனைவருடைய எண்ணங்களாக இருக்க வேண்டும். இங்கு வாழக்கூடிய மக்களுடைய அனைத்து மக்களுடைய எண்ணமாக இருக்க வேண்டும். அது ஒரு தனிநபர்களோ அல்லது ஒரு ஒரு குழு இனக்குழுக்களுக்கான ஒரு நினைவூட்டலாக இல்லாமல் சமூகத்தில் பிறந்த அனைவரும் அனைவரும் சமமாக பார்க்க வேண்டும். பெண்களும் ஆண்களும் இணையானவர்கள். குழந்தைகளை பாதுகாப்பாக இந்த சமூகத்தில் வளர வைப்பது அனைவருடைய கடமை என இளைஞர்கள் முதல் பெரியவர்கள் வரை இருக்கக்கூடிய அனைவருடைய எண்ணமாக இருக்க வேண்டும். இவையெல்லாம் பள்ளி பாடத்திட்டங்களிலிருந்து உருவாக்க வேண்டும். அதே நேரத்தில் சமூகத்தில் ஒரு சிறுவர் பிறந்து வளர்கிறார்கள் என்றால் அந்த சிறுவர்களை எப்படி கையாள வேண்டும், ஒரு சிறுவர்கள் மீது அவதூறாக பேசுவது, அசிங்கமாக பேசக்கூடிய ஒரு செயலே தவறு என்ற விதத்தில் இந்த சமூகத்தை கொண்டு சென்றால்தான் இது போன்ற ஒரு சிறுவர்களுக்கு நடைபெறக்கூடிய, சிறுமிகளுக்கு நடைபெறக்கூடிய இந்த பாலியல் வன்புணர்ச்சிகளை தடுக்க முடியும். அதே நேரத்தில் பாலியல் வன்புணர்ச்சி செய்வது ஒரு புறம் மிகப்பெரிய தவறு என்றாலும் மறுபுறத்தில் கொலை செய்து அந்த தவறையே மறைக்க தூண்டக்கூடிய அளவிற்கான மனநிலையில் இருப்பவர்களுக்கான மனநல ஆலோசனைகள் வழங்கப்பட வேண்டும். அதே நேரத்தில் இந்த சமூகத்தில் எதற்காக ஏன் இப்படி ஒரு குழந்தைகள் மீதான ஒரு வன்புணர்ச்சி தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது?
நித்யானந்தன், தங்களுடைய விரிவான தகவல்களுக்கு நன்றி.